மரம் வளர்ப்போம் முக்கியத்துவம் பற்றி ஒரு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. மரங்கள் வளர்ப்போம், பச்சை மரங்கள் வளர்ப்போம், பாரம்பரியம் காப்போம். பிடித்த வாழை பலாமரம், பீடுடைய ஆலமரம், புறத்தே தேக்கு பாக்கு மரம், பூவரசுடனே முருங்கை மரம், பெருமைமிகு வேப்ப மரம், பேணி காக்கும் மா நெல்லி பேணி காக்கும் மா நெல்லி மரம், பைம்பொழிலாக்கும் மகிழ மரம், பொன்போல் பூக்கும் கொன்றை மரம், போதி மரமாய் நின்ற அரச மரம், பௌதீக சூழல் காக்கும் புன்னை மரம். இஃது போல் மரங்கள் வளர்க்க செழிக்கும் கொழிக்கும் மண்ணின் வளம். இஃது போல் மரங்கள் வளர்க்க செழிக்கும் கொழிக்கும் மண்ணின் வளம். நன்றி.